திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய kandhapuranam பாகம் 79, அசுரகாண்டம், இந்திரன் அருச்சனை படலம். அசுரகாண்டத்தில் 29வது படலமாக இந்திரன் அருச்சனை படலம் அமைந்திருக்கின்றது. காகத்தின் உருவம் கொண்டு முன்பு அகத்திய முனிவரது கமண்டலத்தில் இருந்த காவிரியை நிலத்தில் பாயும்படி அருள் செய்தார் விநாயக கடவுள். அதனால் காவிரி நதி வெளிப்பட்டு பாய்ந்து ஓடியது. அது எப்படி இருக்கின்றது என்றால், ஒரு உயிர் நீக்க முடியாத பந்தங்களிலிருந்து ஞானகுருவின் அருட்பார்வையான தீட்சையினால் அந்த உயிர் உலக பந்தங்களை விடுத்து மேலான இன்ப நெறியில் நிலை பெறுவது போன்று அகஸ்திய முனிவரின் கமண்டலத்தில் பந்திக்கப்பட்ட காவிரி விநாயக கடவுளால் கமண்டலம் கவிழ்க்கப்பட்டதால் தனது கட்டு நீங்கி இந்த பூ உலகில் படர்ந்து ஓடியது. மேலும் ஒரு மந்திரவாதியானவன் ஒரு பெரிய பாம்பை, அது ஓட முடியாமல் அந்த பாம்பை மந்திரத்தினால் தடுத்து ஒரு பெரிய குடத்துள் இட்டு வைத்திருந்த அந்த பாம்பை ஒருவன் அந்த குடத்திலிருந்து நீக்கிவிட அந்த பாம்பு வெளியில் வேகத்துடன் ஓடிச் செல்வது போன்று காவிரி நதி ஓடிச் சென்றது. மனிதர்களிடத்து காணப்படும் துன்மார்க்கத்துக்கு உரிய குறைபாடுகளை நீக்கிவிடுகின்ற சிவாகம நூலில் சொல்லிய ஒழுக்கத்தையும் வேத நூல்களில் சொல்லிய ஒழுக்கத்தையும் தவம் செய்து முக்தி இன்பத்தை அடைய இருக்கும் நிலையை பொருந்தியவரது ஞான ஆச்சார ஒழுக்கத்தையும் போன்று எங்கள் பெருமான் எமக்கு புரிந்தருளுகின்ற கருணை என்ற சமுத்திரத்தின் பெருக்கை போன்று காவிரி ஆறு ஓடியது. பூமியைச் சூழ்ந்திருக்கின்ற 7 சமுத்திரங்களும் திரண்டு வந்து ஒருங்கே வந்து இந்த இடத்தில் புகுந்தது என்னும் சொல்லும்படியாக காவிரி ஆறு பெருகி பரந்து இரைந்து ஓடிக்கொண்டிருக்கின்றது. சமுத்திரங்கள் எல்லாவற்றையும் ஒரு தினை அளவு ஆகும்படி வாரி வாயில் இட்டு உண்ட அகஸ்திய முனிவர் தனக்கு ஒரு தீர்த்தம் வேண்டும் என்று எம்பிரானை கேட்டருளிய நேரத்தில் தேவாதி தேவர்க்கெல்லாம் பெருமான் சிவபெருமான் கொடுத்தருள அந்த அகத்திய முனிவர் கையில் ஏந்துகின்ற கமண்டலத்தில் கொள்ளப்பெற்ற காவிரி நீருக்கு உவமையாக சொல்ல வேண்டும் என்றால் அந்த காவிரி நீருக்கு உவமையாக ஒன்றும் இல்லை என்பதுதான் உண்மை. அகத்திய முனிவர் வேண்ட சிவபெருமான் இந்த காவிரியை கொடுத்ததனால் அந்த காவிரியின் பெருமை எவ்வளவு வலிமை உடையதாக இருக்கும். எனவே அதற்கு வேறு உவமை சொல்ல முடியாது. பெருகி ஓடி வருகின்ற காவிரி நதி சந்தனமும் அகிலும் சங்கும் முத்தும் சாமரை தன்னையும் யானை கொம்பும் தங்கமும் ரத்தினங்களும் தன் அலைகள் மேல் சுமந்து கொண்டு ஓடி வருகின்ற தன்மை அது எப்படி இருக்கின்றது என்றால், வருணதேவன் இந்த பொருட்கள் எல்லாவற்றையும் சீர்காழி வனத்தில் இருக்கும் இந்திரனுக்கு செலுத்த வேண்டி இவை அனைத்தையும் ஆற்று நீரில் மேலாக செல்லும்படி கொண்டு வருகின்றான் என்று சொல்லும்படி ஓடுகின்றது காவிரி நதி. மலைகள் என்னும் விசாலித்த பொன்னான தேரும் மதம் பொழியும் யானைகளின் தொகையும் மனிதர் என்கின்ற காலாட்படையும் குதிரை என்னும் விலங்குகளும் ஆகிய இவைகள் ஆற்று நீரால் வாரப்பட்டு இந்திரனுக்காக சீர்காழிக்கு விரைவாக செல்லும் தன்மை போல காவிரி வெள்ளம் வருகின்றது. இப்படி காவிரி நதியானது தனது அலைகளினால் அகன்ற வானம் முட்டும்படி ஓங்கி பெருகி பலகாத தூரம் அகன்று பெருகி இந்த பூமியை அளப்பது போன்று விரைவாக ஓடி கிழக்கு திசையை நோக்கி சென்று தேவேந்திரன் தவம் செய்கின்ற சீர்காழியில் புகுந்து அருளியது காவிரி திருநதி. காவிரியின் வரவைக் கண்டு இந்திரன் மகிழ்ந்தான், துள்ளினான், ஆடினான், சிரித்தான். எமது பெருமானுடைய அர்ச்சனை இனி இனிமையாக நிறைவேறும் என்று பாடினான். முதல்வராகிய விநாயக பெருமானை துதித்தான். சீர்காழி பூஞ்சோலைக்குள் காவிரி வெள்ளம் வருவதை பார்த்து தனது கவலையெல்லாம் நீங்கினான் தேவேந்திரன். சூரபத்மனையே வென்றுவிட்டோம் என்னும்படியான ஆனந்தம் கொண்டான். பெருமை உற்ற காவிரி நதி பாயவே இந்திரனைப் போல வாடுகின்ற பூஞ்சோலையானது மிக விரைவாக செழிப்புற்றது. வருத்துகின்ற பசி நோய் அடைந்தவர்கள் பெறுவதற்குரிய தேவாமிர்தம் உண்ணும்படி அது வலிய வந்து கைகூட அதனை உண்டு கொண்டவர் போல அந்த பூஞ்சோலை தளிர்த்தது. காவிரி நதி பாய்ந்ததால் அந்த பூஞ்சோலையில் வானம் வரை வளர்ந்திருந்த புன்னை மரங்கள் முழுவதும் மொட்டுக்கள் விட்டு அரும்பி நிற்கின்றன. புன்னை மரங்கள் தங்களிடம் இருக்கின்ற பெரிய கொப்புக்கள் அழகு விளங்க பூத்து நின்றன. அழகிய சண்பக மரங்கள் நிறைய பூத்தன. பாதிரி மரங்கள் நிறைய மலர்ந்த பூக்களில் விழுந்து மொய்க்கின்ற வண்டினம் அது தேனுண்டு மயங்கி ரீங்காரம் செய்கின்றன. கோங்க மரங்கள் பூத்து நிற்கின்றன. பெரிய கொத்துக்களை உடைய கொன்றை மரமும் நிலமணி போலும் மிருதுவான காயா மரமும் இரண்டு பக்கங்களாகவும் நிற்க நடுவே தளிர்த்த செம்மை உடைய மாமரம் நிற்கின்றது. சூரியன் மேலாகச் செல்வோம் எனும்படி வளர்ந்த தென்னை மரங்கள் பாளைகளை மேலே நீட்டி நிற்கின்றன. கமுகு மரங்கள் வஜ்ரம் போன்ற வடிவத்தை உடையது. இடையிடையே வெண்மையான வரைகள் கொண்ட தோற்றத்தை உடைய பசுமையுடன் கூடிய இளம் கமுகு மரங்கள் வெள்ளை நிற பாளைகளை விரித்து நிற்கின்றன. மேல் நோக்கி திகழ்ந்து வளர்ந்த சிவந்த அலரி மரங்களில் பூ மொட்டுக்கள் மிகுதிப்பட எல்லா கொம்புகளிடமும் அரும்புகின்றன. இது நன்கு விசாலித்த தோளுடைய சிவபெருமானுக்கு இந்திரதேவன் ஏற்றி வைத்த முத்து போன்ற தீபச் சுடர்கள் போன்று காட்சியளித்தது. மல்லிகை கொடிகளும் முல்லைகளும் மலர்ந்தன. நீலோத்பல மலர்கள் மலர்ந்து நிற்கின்றன.
நீர் மேல் நெருப்புச் சுடர்கள் தோன்றி நிற்பது போல செவ்வல்லி மலரும் சிவந்த ஆம்பல் பூவும் பொலிவுடன் பூத்து நிற்கின்றன. அகன்ற பெரிய நீர் நிரம்பிய குளங்களில் பரந்த பச்சை இலைகளின் இடையிடையே முகை அவிழ்ந்து மலர்ந்த செந்தாமரை பூக்கள் மேலே வண்டுகள் கூட்டமாக மொய்க்கின்றன. சொல்லப்பட்ட இந்த மர வகைகளும் கொடிகளும் மற்றைய நீர்ப்பூக்களும் யாவரும் கண்டு கொள்ளும்படி பூப்பனவும் அரும்புவனவுமாகி காட்சிகளின் வண்ணம் இப்படி இருக்கின்றன. அது இந்திரன் மகிழ்வுறும்படி இத்தகைய தன்மையால் நந்தவனமெல்லாம் நன்றுடன் பூக்கவே அதிலே நல்ல பூக்களை ஆய்ந்து கொண்டு ஆதியான பெருமானுக்கு அன்பினால் முன்பு தான் முயன்று செய்து வந்த பூஜனையை விநாயக பெருமானின் நல் அருளினாலே மீண்டும் செய்வதற்கு எண்ணினான் இந்திரன். இந்திரதேவன் இரவு விடுகின்ற வைகறைப் பொழுதில் எழுந்து சென்று வண்டுகள் தேனை உண்பதற்கு முன்னாக குறைவொன்றும் இல்லாத நல்ல வாசனையுடைய பூக்களை தேர்ந்து ஆய்ந்து கொண்டு வந்து சிவபெருமானது திருவடிகளில் சாத்தி விதிமுறை அர்ச்சனை புரிந்தான். இவ்வாறாக சிவார்ச்சனை மீண்டும் தொடங்கப்பெற்ற அந்த பெருநாள் முதலாக ஆதியான பகவானை சிவபெருமானை இப்படி விதிமுறையே அர்ச்சனை புரிந்து நித்தலும் வேறு ஒருவரும் ஒப்பில்லாத வகையில் தவம் செய்து கொண்டு இந்திரதேவன் தான் உண்டாக்கி வைத்த அந்த பூஞ்சோலையை அது சண்பகவனம் என பெயர் பெறும் சீர்காழிப்பதியிலிருந்து இந்த சிவபூஜையை இந்திரன் செய்து கொண்டு இருக்கின்றான் என்ற அளவில் இந்திரன் அருச்சனை படலம் நிறைவடைந்தது. இதற்கு அடுத்த படலமாக 30வது படலமாக தேவர் புலம்புறு படலம் அமைந்திருக்கின்றது. சூரபத்மனின் கொடுமைகளுக்கு அஞ்சி துன்பப்பட்ட தேவர்களெல்லாம் எந்த நாள் தங்களுக்கு இந்த துன்பத்திலிருந்து விடுதலை கிடைக்குமோ என்று புலம்புவதை கூறுகின்ற படலம் தேவர் புலம்புறு படலம். சூரபத்மனின் ஏவல் தொண்டுகளை செய்ததனால் தளர்வடைந்த சில தேவர்கள் எந்த நாளில் தங்கள் துன்பம் தீரும் என்று தேவ உலகத்திலிருந்து பூமிக்கு வந்தார்கள். இனிய தமிழின் வைப்பிடம் என்று கூறப்படும் தென்னாடு சேர்ந்து சீர்காழிக்கு வந்து அங்கே இந்திரனை கண்டுகொண்டு இந்திரனிடம் சொல்கின்றார்கள் இந்த தேவர்கள், உலகில் பெரியவர்களால் மேலான தர்மம் என்று ஒன்று இருக்கின்றது என்று சொல்லப்பட்ட தர்மத்தையெல்லாம் நீக்கி உலகமெல்லாம் சென்று கொலை புரிகின்ற கொடிய அசுரர்களினுடைய தொடர்ச்சியில் நாங்களெல்லாம் துன்பப்படுகின்றோம். ஆனால் எங்களது அரசரான நீ எங்களை விட்டு சென்று விட்டாய். எங்களையெல்லாம் நல்நிலைப்படுத்தும் தலைவன் நீ அல்லவா? தாரகாசுரனும் சிங்கமுகாசுரனும் இந்த பூமியை வாட்டி நிற்கின்ற அசுரர்கள்.
அதோடு சூரபத்மன் இவர்களது சிறையிலே அகப்பட்டு கொண்ட தேவர்கள் அசுரர்களினால் அவர்கள் இஷ்டப்படி துயருறுத்தப்படுகின்றார்கள். எங்களையெல்லாம் இவ்வாறு காட்டிக் கொடுத்துவிட்டு அரசே, நீங்கள் மட்டும் இங்கே ஒளிந்தோடி மறைந்து வந்தது என்ன காரணம் என்று சில தேவர்கள் இந்திரனிடம் கேட்கின்றார்கள். மேலும் அந்த தேவர்கள் சொல்கின்றார்கள் இந்திரனிடம், முந்தைய நாட்களில் யானை முகமுடைய கஜமுகாசுரனுக்கு நாம் ஏவல் செய்து இதே போன்று துன்பப்பட்டோம். பரமனான சிவபெருமான் அந்த துயரை தீர்த்தார். இப்பொழுது சூரபத்மன் மறுபடியும் அதே போன்று எங்களை துன்பம் செய்கின்றான். நீங்கள் மட்டும் இவ்வாறு இங்கே வந்து ஒளிந்து கொண்டீர்கள், நாங்களெல்லாம் துன்பப்படுகின்றோம். எனவே எங்களது துன்பத்தை நீக்கும்படியாக தாங்கள் ஏதாவது செய்ய வேண்டும் என்று இந்திரனை நோக்கி அந்த தேவர்கள் கூறுகின்றார்கள். அதற்கு இந்திரன் சொல்கின்றான், நான் ஏன் இவ்வாறு இங்கே இருக்கின்றேன் என்றால், மகாலட்சுமியை போன்ற இந்திராணியை பிடிப்பதற்கும் என்னை கொடிய சிறையில் வைப்பதற்கும் சூரபத்மன் நினைத்தான். எனவே அசுரனினுடைய சேனையின் வருகையை அறிந்து கொண்ட நான், அவர்களின் நோக்கத்தை அறிந்து கொண்ட நான் இந்திராணியோடு அச்சம் கொண்டு இங்கே வந்து இருக்கின்றோம். தேவர்களே, மீனும் கள்ளும் பெரிய இறைச்சியையும் சுமந்து கொடுத்த ஈனத்தனமான அந்த இழிவு தேவர்களுக்கு வந்ததோடு மட்டுமல்லாமல் கற்பும் பங்கமாகின்ற பழியையும் நாம் பெற்றால் நமது மானம் அழிந்து விடுமே. நான் கொடிய அசுரனின் சிறையில் அகப்பட்டால் சிவபெருமானின் திருவடிகளை அர்ச்சித்து நாம் எல்லோரும் உய்யவும் அசுரர்கள் உயிர் நீங்கவும் அந்த தவம் செய்ய வேண்டுமே. எனவே நான் சூரபத்மனின் சிறையில் அகப்பட்டு விட்டால் இந்த மேலான தவத்தை செய்ய முடியாது. எனவேதான் இங்கே வந்து சிவார்ச்சனை செய்து கொண்டிருக்கின்றேன். அதனால்தான் உங்கள் எல்லோரையும் கூட தனியே விட்டுவிட்டு யாருக்கும் தெரியாதபடி பூமியில் வந்து மறைந்து கொண்டு தவம் செய்கின்றேன். மேலும் நாம் எல்லோரும் வெள்ளிமயமான கைலை மலைக்குச் சென்று சிவபெருமானுக்கு நமது துன்பங்களையெல்லாம் எடுத்துச் சொல்லி விண்ணப்பித்து நமது துன்பங்களை நீக்கிக் கொள்வோம் என்று கூறுகின்றார் இந்திரன். நாம் எல்லோரும் திருக்கயிலை மலைக்குச் சென்று சிவபெருமானிடம் விண்ணப்பிப்போம் என்று தேவேந்திரன் கூறியதும் அங்கே நின்ற தேவர்களெல்லாம் மகிழ்ச்சி கொண்டார்கள், இந்திரனை போற்றினார்கள். தேவர்களும் எங்களையெல்லாம் அழைத்து கொண்டு கைலை மலைக்கு வாருங்கள் என்று இந்திரனிடம் கேட்க, இந்திரனும் அதை கேட்டு நல்லது என்று கூறிவிட்டு, நீங்கள் எல்லோரும் சிறிது நேரம் இங்கு இருங்கள் என்று சொல்லிவிட்டு இந்திராணியின் பக்கம் இந்திரன் செல்கின்றார் என்று தேவர் புலம்புறு படலம் நிறைவடைகின்றது. தொடர்ந்து ஐராணி சோகப்படலம் என்பதனை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.